எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து நீண்ட நேரம் உடலுறவில் இயற்கை முறையில் எப்படி ஈடுபடுறது அப்படின்றதாங்க பார்க்க போறோம். இது யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்க அடிக்கடி சுய இன்பத்தினால ஈடுபட்டு கொஞ்சம் கூட விருப்பத்தன்மையே இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகளே இல்லை, கொஞ்சம் கூட மனைவியை திருப்திப்படுத்தவே முடியல, வச்சு அடுத்த நிமிஷமே வந்து தானா வெளியேறிடுது. அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய ஆணுறுப்பே ரொம்ப சின்னதாயிடுச்சு, குட்டி ஆயிடுச்சு, உள்ள இஸ்துன்னு போயிடுச்சு, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களா? இந்த மாதிரி ஃபீல் பண்றவங்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை நீங்க பயன்படுத்தினா வேற லெவல் ரிசல்ட் பார்க்கலாங்க. இதை பயன்படுத்துறதுனால இவ்வளோ நன்மைகள் இருக்கு. அது என்னென்ன நன்மைகள் சொல்றேன் பாருங்க. அதாவது 1 மணி நேரம் விருப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து உடனடியாக தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை படுத்துதுங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராடக்ட் எக்ஸோல் கோல்டு. இந்த எக்ஸோல் கோல்டு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றேன் கேளுங்க. இது வந்து ஒன்றும் இல்லை, நார்மலாக மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு தண்ணிக்கு பதில் பால் குடிச்சா போதும். சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, 0%ல இருக்கு அப்படின்றவங்க எந்தெந்த மாத்திரைகளோ எடுத்து பார்த்துட்டேன், ஏதோ எடுத்துட்டுங்க, நானும் கடைசியில் காசு வீணானது தான் மிச்சம், ஏமாந்தது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மாத்திரையை பயன்படுத்திங்கன்னா 1 மணி நேரத்திலிருந்து 1.5 மணி நேரம் நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்தும் வல்லமைப்படுத்துதுங்க. இது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்றேன் கேளுங்க. இதுல இருந்து நார்மலா ஒரு மாத்திரை எடுத்துக்கோங்க. அது இருக்கு இல்லையா, இந்த மூலிகை மருந்துல இருந்து ஒரு மாத்திரையை இல்லைன்னா ஒரு ஆள் 2 மாத்திரை வரைக்கும் எடுக்கலாம். எடுத்து ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. சுத்தமா விருப்பத்தன்மை இல்லாதவர்கள் மட்டும் இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. எடுத்து என்ன பண்றீங்கன்னா, இந்த பாருங்க, இதை பிரிச்சு இந்த மாதிரி கொட்டிக்கோங்க. சரிங்களா? இந்த மாத்திரையை பிரிச்சு இந்த மாதிரி வெத்தலைக்குள்ள கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு தேன் இருந்ததுன்னா ஒரு டீஸ்பூன் தேன் இதில் கலந்துக்கோங்க. கலந்து அப்படியே இப்படி மடிச்சிருங்க. மடிச்சு வாயில வச்சு மென்று முழுங்கிட்டு ஒரு 1 மணி நேரம் வெயிட் பண்ணா போதும். நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும். நீண்ட நேரம் நீங்க உடலுறவுல ஈடுபடலாம். எவ்வளோ நேரம் விருப்பத்தன்மை வரும்னு கேட்பீங்க. 1 மணி நேரத்துல இருந்து ஒரு 1.5 மணி நேரம் விருப்பத்தன்மை குறையவே குறையாது. நல்லா கம்பி போல இருக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்க இருந்தாலும் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். இது சாப்பிட்றதுனால இன்னும் என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, இது சாதாரண மருந்துலாம் கிடையாது. இது முழுக்க முழுக்க சஞ்சீவி மூலிகையினால தயாரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து. இதை சாப்பிட்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்க மனைவியை அவ்வளோ திருப்திப்படுத்தலாம். கொஞ்சம் நஞ்ச திருப்தி இல்லை, அவ்வளோ திருப்திப்படுத்த முடியும். அவ்வளோ சீக்கிரம் விந்து வெளியேறவே வெளியேறாதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின் விளைவுகளும் கிடையவே கிடையாது. அதே மாதிரி இது வயதானவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்டதுங்க. வேற லெவல் ஒரு ப்ராடக்ட், மிஸ் பண்ணிடாதீங்க. இதை சாப்பிட்றதுனால தண்ணி போல இருக்கக்கூடிய விந்து வந்து ஜெல்லாக மாற்றும். அதே மாதிரி சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்தும். சிறு வயது முதலே சுயன்பத்தினால அடிமைப்பட்டு ஆணுறுப்பு வந்து சின்னதானவங்க, குட்டி ஆயிட்டவங்க, செயல் இழந்தவர்கள் இதை சாப்பிடும்போது வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அருமையான பொருளை. தேவைப்படுறவங்க வீடியோ தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்க இருந்தாலும் வாங்கி பயன்பெற்றுக்கோங்க.
தேவைப்படுறவங்க வீடியோ தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது வெத்தலையில் தான் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. நார்மலாக மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு தண்ணிக்கு பதில் பால் குடிச்சிட்டா வேற லெவல் ரிசல்ட் இருக்கும். இன்னும் எனக்கு டபுளாக வேணும் ரிசல்ட் அப்படின்றவங்க முதல்ல நீங்கள் நார்மலாக பால்லே எடுங்க. பாலில் எடுத்து எனக்கு ரிசல்ட் இன்னும் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி வெத்தலையில் போடுங்க. ஆனால் ஓவராக ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய மனைவி தாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இல்லாமல் நல்ல ஒரு மூலிகை வேலை செய்யும். தேவைப்படுறவங்க வீடியோ தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங். See you next video. Bye.